வேற கேள்வி. அறிவும் உரையாடுகிறது, மனதும் உரையாடுகிறது. இதுல எது நம்ம கிட்ட பேசுதுன்னு தெரியணுமா? அதான் கேள்வி இல்ல? இப்போ ஒரு டம்ளர்ல டீ கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? குடிப்பீங்க. அது எப்படி குடிப்பீங்க? அப்படியே ரசிச்சு ருசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா குடிப்பீங்கல்ல? அப்ப டீயை பார்த்த உடனே மனம் என்ன சொல்லும்? குடிக்கலாம், அதுதான் சொல்லும். அது மனம். அதே இடத்துல ஜக்கில் டீ கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? குடிக்க முடியுமா முடியாதா? முடியாது. யோசிச்சு சொல்லுங்க. முடியாது. ஜக்கில் டீ கொடுத்தா என்ன பண்ணும்? ஏன்னா இவ்வளோ டீயா குடிப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்குது இல்ல? அது அறிவு. முதல்ல சொன்னது எது? மனசு. இவ்வளவும் குடிக்க முடியாது, உடம்பு கெட்டுடும், வாந்தி தான் வரும் இல்ல? வாந்தி வராம ஒரு மாதிரி இரிட்டேஷனா இருக்கு அப்படின்னு இவ்வளோ டீ குடிக்கலாம். ஜக்கில் கொடுத்தா உள்ள போனதெல்லாம் புரட்டி எடுத்துட்டு வெளில வந்துடும். அப்ப முதல்ல யார் சொன்னது? மனம். முதல்ல என்ன சொன்னது? மனம் சொல்லுது. என்ன சொல்லுது? கொஞ்சம் சாப்பிடு, ஆசை கொண்டது மனம். நாளைக்கும் ஆசை கொள்ளும். ஆனா அதே அறிவிட்டு கேட்டீங்கன்னா, நேற்று தானே இது தேவையில்லாத உனக்கு உடம்புக்கு ஆகல அப்படின்னு உங்களுக்கு விளக்கம் சொல்றது அறிவு. நல்லா வித்தியாசப்படுத்தி பார்க்கலாம். கொஞ்சமா பசிக்கும் போது சாப்பிட்றது மனம், ஜீவன். ஒரு லிமிட் தாண்ட உடனே என்ன பண்ணுது அறிவு? என்ன பேசும்? போதும் அப்படி சொல்றதுக்கு பேர் என்னது? அறிவு. வித்தியாசம் தெரியுதா? இது எல்லாத்துலயுமே இருக்கு. ஆனா பேசுறது யாருன்னு பணிந்து கேட்கக்கூடிய வேகம் நம்மகிட்ட இல்லை, நிதானமும் இல்லை. பேசுறது இன்னார்தான்னு கேட்கணுன்ற பொறுப்பும் நம்மகிட்ட இல்லாதனாலதான் நம்ம துயரப்படுறோம். புரியுதுங்களா?